விழுப்புரம் மாவட்ட கலந்தாய்வு கூட்டம். தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் விழுப்புரம் மாவட்ட கலந்தாய்வு கூட்டமானது மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் இருபத்தி ஒன்பதாம் தேதி மே இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை நடைபெற்றது. ஆணையத் தலைவர் மாண்புமிகு அருட்தந்தை சோ ஜோ அருண் சேச அவர்கள் தலைமையேற்று சிறுபான்மையினரின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் எழுப்பப்பட்ட கோரிக்கைகளில் குறிப்பாக பார்வை குறைபாடு உள்ள சிறுபான்மையினருக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்திற்கு நீண்ட ஆண்டுகளாக வழங்கப்படாமல் நிலுவையிலிருந்த இலவச வீட்டு மனை பட்டா உடனடியாக வழங்க உத்தரவிட்டது. கபர்ஸ்தான் மற்றும் கல்லறைக்கு இடம் ஒதுக்கீடு, கபர்ஸ்தான் நில ஆக்கிரமிப்புக்கு எதிராக நடவடிக்கை, வழிபாட்டு தலங்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க அறிவுறுத்தியது, சமண ஆலயம் கட்ட தடையின்மை சான்று, பள்ளிவாசல் எதிரே உள்ள மின்மாற்றியை வேறு இடத்திற்கு மாற்ற நடவடிக்கை.
மேலும் நெகிழ்வான தருணமாக சிறுபான்மையினரல்லாத இந்து மதத்தை சார்ந்த பெண் தனக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்க வேண்டி கண்ணீரோடு ஆணையத் தலைவரிடம் கோரிக்கை வைத்தார். உடனடியாக துறை அதிகாரியை தொடர்பு கொண்டு மாவட்ட ஆட்சித் தலைவருடன் கலந்தாலோசித்து இலவச வீட்டுமனை பட்டா வழங்க பரிந்துரை செய்தது போன்ற எண்பது சதவீதம் கோரிக்கைகளை ஆய்வுக் கூட்டத்திலேயே மாவட்ட ஆட்சியர் மற்றும் அரசு அதிகாரிகளின் உதவியோடு உடனடி தீர்வுகள் கண்டது சிறுபான்மையின மக்கள் மத்தியில் மட்டில்லா மகிழ்ச்சியையும் வரவேற்பையும் பெற்று புதிய நம்பிக்கை மறுமலர்ச்சியை உணர செய்தது. பின் பல லட்சம் மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை ஆணையத் தலைவர் வழங்கினார்.